ஆசை என்பது சில நாட்களில் மறைந்து போகும். ஆனால் பாசம் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் நிலைத்து நிற்கும். வேண்டாம் என்று நாம் வெகு தூரம் விலகி சென்றாலும் மீண்டும் விட்ட இடத்திற்கே நம்மை அழைத்து வந்து விடுகிறது ஒரு சிலரின் அன்பு. ஆசை என்பது பனித்துளி போல் நொடியில் மறைந்துவிடும். உண்மையாக வைத்த அன்பு கடல் போன்றது, என்றும் நிலைத்திருக்கும். ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகு அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. தேடவிடும் அன்பை விட தேடி வரும் அன்பை நேசி. அழகாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆழமான அன்பு இருக்கும். உங்களுக்கான இதயம் உங்களை எப்போதும் ஏமாற்றி செல்லாது. அப்படி ஏமாற்றினால் அவர் உங்களுக்கானவர் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.